வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள சுற்றுலா தலங்களை காண நாள்தோறும் அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் பிற பகுதிகளிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகள் குறிப்பாக கேரளா, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் பெரும்பாலும் வாகனங்களில் வருகை புரிகின்றனர். இவ்வாறு வரும் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள் விபத்திற்குள்ளாகி உயிர் பலி ஏற்பட்டு வருவது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் கேரள மாநிலத்திலிருந்து உதகைக்கு இரண்டு பேர் தங்களது சொந்த வாகனத்தில் சுற்றுலா வந்துள்ளனர். உதகை கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பிங்கர்போஸ்ட் பகுதியில் வாகனம் வந்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்பாராத விதமாக சாலையின் ஓரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இரு சக்கர வாகனத்தில் மோதி அருகே இருந்த வீட்டின் மீது கார் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் காரில் பயணித்த ஐந்து பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சம்பவம் அறிந்த அப்பகுதிக்கு விரைந்து வந்த டி த்ரீ காவல்துறையினர் காரில் பயணித்தவர்களை சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இதே பகுதியில் கார் ஒன்று வீட்டின் கூரை மீது விழுந்து விபத்திற்குள்ளானது. தொடர்ந்து இப்பகுதியில் விபத்துகள் அதிகரித்து வருவதால் இச்சாலையில் தடுப்புகளை அமைத்து பாதுகாப்பினை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.